நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரின் அடிச்சுவட்டை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அடியார்கள் அனைவர்கள் மீதிலும், குறிப்பாக அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க அவனுடைய பள்ளிக்கு விரைவாக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதிலும், இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய அத்துணை நபர்கள் மீதிலும் எல்லாமல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நின்றும் நிலவற்றுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்ஆவுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த ஜும்ஆவுடைய உரையில திருக்குர்ஆன் ஏற்படுத்திய வரலாற்று திருப்பங்கள் என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வதற்கு இருக்கிறோம். இந்த உலகத்திலே மகத்தான மாற்றங்கள் விளைவித்த மாபெரும் நூற்களில் நிறைய மக்களால் படித்து ஆராயப்பட்டு ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருப்பது திருக்குர்ஆன் தான் என்று என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு உலகம் புகழ்பெற்ற ஒரு ஆங்கில கலைக்களஞ்சியம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது. இப்படி அறிவித்திருப்பது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, ஒரு வியப்பு இல்லை. ஏனென்று கேட்டால், இந்த திருக்குர்ஆன் ஏற்படுத்தி இந்த வரலாற்று திருப்பங்களை எல்லாம் நாம் திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால் இதுல ஒன்றும் ஒரு நமக்கு ஆச்சரியமான விஷயமே கிடையாது. அன்றைக்கு மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், அந்த மக்களை எப்படி இது வார்த்தெடுத்தது என்பதை நாம் வரலாற்றை நாம் நோக்கி பார்த்தால் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும் இந்த திருக்குர்ஆன். அன்றைக்கு காற்றாற்று வெள்ளம் போல கரை புரண்டோடி கடல் அலையென சலனம் எழுப்பி கண்டபடி திரிந்து கொண்டிருந்த மனித மனங்களிலே